புறப்பட்டு வா போலாம். மச்சனா, என்ன ஆள் ஒரு மார்க்கமா இருக்கிற, என்ன காரணம்?
அண்ணி, அறுசுவை உணவு இது வரைக்கும் என் வாழ்நாள்ல நான் சாப்பிட்டதே கிடையாது.
அப்படியா? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்தது, வயிறு நிறைய சாப்பிட்டேன்.
ஆஹா
உண்டா மயக்கம் தொண்டை வரை என்று சொல்வார்கள்.
ஆஹா, அப்படியா?
இப்ப எனக்கு உறக்க வர மாதிரி இருக்க நீ சற்று நேரம் படுத்து உறங்கினா நல்லா இருக்கும்.
மச்சனா, நீ ஒரு விரும்பா படி, நான் ஒரு விரும்பா படிக்கிறேன்.
சரிங்க நீ.
பாரு மச்சனா, வந்தான் சாப்பிட்டான், ஒரேடியா மேல இருக்கிறான். தூண்டு போட்டு தோலை மாட்டி ஏத்துட்டு மாமன ஓலை இருக்க இப்படி பத்துனுக்கிறான் பாரு. ஒரு அழகான பொண்ணு நான் இங்க இருக்கிறேனே, ஒரு அழகான ஆம்பளை இருக்கானே, எப்படி எப்படியெல்லாம் இருக்கலாம். அண்ணன் இல்லாத நேரத்துல மச்சனக்கார கொஞ்சம் வேலை செய்ய வேண்டாம், கம்முன்னு பத்துனுக்கிறான் பாரு. செக்கு வலி கேட்டோம், என்னத்தே பண்றது. ஆனா அவங்க அண்ணனை பாக்குறதுக்கு இவனையே பார்த்தா இவனையே வச்சிருந்துருப்பேன் நான். என்னத்தே பண்றது, ஆள் மாட்டேன். இப்ப கூட ஒண்ணு இல்லை, நாலு செவத்துக்குள்ள நடக்கிறது தானே, ஒன்னும் நடக்க போறது கிடையாது. மச்சனா மச்சனோய்
அண்ணி தூங்குங்க நீ, எனக்கு நல்லா தூக்கம் வருது.
தூங்கு மச்சனா, தூங்கு மச்சனா, மச்சனா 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 மச்சனா.
ஏன் நீ நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தேன், எதற்காக என்ன எழுப்புனீங்க?
ஒண்ணு இல்ல மச்சனா, நீ தூங்கு மச்சனா.
ஏன் உங்களுக்கு தூக்கம் வரலையா?
எனக்கு மச்சனா எனக்கு தூக்கமே வரல மச்சனா.
படுங்க நீ. ஏன் நீ
எனக்கு அது பண்ணாதான் தூக்கமே வரும்.
எது பண்ணணும் சொல்லுங்க, நான் பண்றேன்.
நீ பண்ணுவ மச்சனா, நீ படு மச்சனா, நீ படு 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 மச்சனா மச்சனோய் மச்சனா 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 மச்சனா, நீ தூங்கு மச்சனா, நீ தூங்கு மச்சனா மச்சனா
என்னங்க நீ? நான் தூங்க நான் தூங்குறதா என்னதான் பண்றது சொல்லுங்க. என்ன நீ?
தூங்கிட்டியா மச்சனா?
ஆமா.
மச்சனா எனக்கு தூக்கமே வரல. நான் அப்படி படுத்து பார்த்தாலும் இப்படி படுத்து பார்த்தாலும் கொஞ்சம் கூட தூக்கமே வரல மச்சனா.
ஏன் நீ?
எனக்கு அது பண்ணாதான் தூக்கம் வரும்னு சொன்ன தெரியுமா? அது என்ன தெரியுமா?
ஆமா. என்ன சொல்லுங்க?
அது சொன்னா செய்வியா?
உங்களுக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்?
அப்படியா? என்ன ஒரே ஒரு கட்டி எடுத்து முத்தம் கூட
போதும், நிறுத்துங்க. அண்ணி என்பவர் யார்? பெற்றெடுத்த தாய்க்கு சமம் என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது நீங்க பேசும் வார்த்தை தவறல்லவா?
அப்ப முத்தம் தர மாட்டேன் சத்தியமா?
நிச்சயமா முடியாது. சத்தியமா.
ஒத்திக்க மாமா.
ஆம்பளை தானே நாலு செவுத்துக்குள்ள நடக்கும் போது யாராச்சும் வந்தா பாக்க பாருங்க. டே பையா முயசான எழுதிட்ட பிறகு முக்காடு இருக்கு. அன்னைக்கு இப்பதான் உனக்கு ஆஃபர் கிடைச்சிருக்கு. ஆஃபர் கிடைக்கிற நேரத்துல அட்ஜஸ்ட் பண்ணும், வேற எதுவுமே பண்ணக்கூடாது. வாடா ஒரு முத்தம் தானே வாடா.
இத பாருங்க அண்ணி, என் அண்ணன் காலம் எல்லாம் உங்களோட சேர்ந்து வாழணும்னு சொல்லி மனக்கூட்டியே கட்டி வச்சிருக்காரு.
அவன் கிடக்குறான் சுத்தமான போட்ட பையன்.
என் அண்ணனுக்கு துரோகம் பண்ணாதீங்க, வேணாம்.
ஐயா அவன் பையன் மோட்டர்டா செல்ஃபி எடுக்கலடா.
அப்படிலாம் பேசக்கூடாது.
ஏன்டா ஊர் ஒருத்தர் நடக்காத நடக்க போகுது.
ஆமா,
டேய் முக்காடு போட்டா எல்லாம் மாட்டி போடு, ஒரு முத்த குத்துட்டு போடா பையா.
அப்பேற்பட்ட பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது. நாட்டு மக்கள் எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க, சொன்னா கேளுங்க.
அப்ப முத்தம் தர மாட்டேன்.
மொத்தம் தர முடியாது.
கத்தாய கண்ணாலே கத்தாய கண்ணாலே கண்ணாலே தானே தானே உன் கண்ணுமையில் போட்டு கண்கள் கருணைய காட்டு கண்ணே விளையாட்டு விளையாட்டு. ஏன்டா இதே கீழே போய் அவர் கேட்டுதான் கூட எங்க மாமா மொத்தம் கொடுத்துருப்பாரு இந்நேரத்துக்கு.
ஊர் உலகத்துல பெண்களே இல்லாத போல என் அண்ணன் உங்களை மனசார நேசிக்கிறாரு பாரு. என் அண்ணனை சொல்லணும்.
அவன் சுத்தமான பொட்ட பையன்டா. அவன் சரியில்லடா. நான் உங்ககிட்ட வந்த முத்தங்க ஆக்கத்துக்கு ஏன் அத்தை படுத்து ஒரு முத்தம் கொடுத்துட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் தானே?
நீங்க ஆயிரம் முறை தான் கேட்டாலும் சரி, ஒரே ஒரு பதில் தான்.
ஆஹா
உங்களை கட்டி அணைச்சு என்னால மொத்தம் தர முடியாது.
சத்தியமா உண்மையாவா?
சத்தியமா? ஆமா.
தரமாட்டியா? நான் தூண்டானே மைத்தானே மாமனே தூண்டானே மைத்தானே மாமனே அடியா மாப்பிளே வரையா, அடியா மாமனே வரையா, என்ன கட்டிக்கிட்டு போகாத கட்டிக்கிட்டு போகாத வரையா வரையா மாமனே. என்னடா
மண்ணிலே மனிதனாக பிறந்து விட்டால், அதுவும் பெண்ணாக பிறந்து விட்டால் ஒருத்தனுக்கு ஒருத்தியா தான் வாழணும்.
அது அந்த காலடா.
ஒன்ன மாதிரி வாழறதை விட செத்து போலாம். ஓங்கிட்ட எனக்கு என்ன பேச்சு?
ஐயா
இப்போ இதை சென்று அண்ணனை சந்திக்கிறேன். நடந்தது அண்ணன் கிட்ட.
எங்க போறீங்க மச்சனா?
நடந்தது அண்ணன் என்று சொல்ல போறேன். என்ன
மச்சனா, இந்த அண்ணிய பார்த்து தவறா நடிச்சிட்டியா? அயல்நாடு சென்றாய பட்டப்படி படிக்க அங்கே ஏதாவது பெண்கள் இப்படி தவறான முறையில் நடந்து கொண்டாயிட்டு உன்னை சோதிச்சுதான் பார்த்தேன். சத்தியமா இந்த அண்ணி மனசுல அப்பேற்பட்ட தப்பான எனக்கு கிடையவே கிடையாது மச்சனா.
அண்ணி?
ம், ஆமா மச்சனா.
அப்படியா? உங்க நல்ல மனசை புரிஞ்சுக்காம நான் தான் உங்களை தவறா நினைச்சிட்டேன்.
அப்படியா மச்சனா?
சரி சரி பரவாயில்ல விடுங்க.
நீங்க நடந்தது எதுவும் உங்க அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டியே.
எங்க நடந்தது நான் அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டேன், விடுங்க.
வாய் வார்த்தை மீது நம்பிக்கை கிடையாது.
வேற
கரத்தால் சத்தியம் செய்து கொடுத்தால் மட்டும்தான் நான் நம்புவேன்.
அப்படி என்றால் என் வார்த்தையில் உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது.
கிடையாது.
சரி,
கெட்டவா சத்தியம் செய்.
சத்தியமா சொல்றேன், நடந்தது அண்ணன் கிட்ட சொல்ல மாட்டேன்.
அப்படியெல்லாம் சத்தியம் வைக்க கூடாது.
வேற எப்படி?
கையோட கையை வச்சு சத்தியம் பண்ணணும்.
கையோட கையை வச்சு நல்லா அடிச்சு சத்தியம் பண்ணி சண்டரை கிள்ளணுமா?
நீ கிள்ளதான் தேவை, நான் கிள்ளிக்கிறேன்.
இத பாருங்க, சத்தியமா சொல்றேன். அண்ணா.